எனக்கு இந்த கண்ணுல இப்ப வந்து வலி எதுவுமே கிடையாது, பர்ஃபெக்டா இருக்கிறேன், பார்வையும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருமா.
Sivakami ma'am.
ஒரு லேபர் இந்த கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, அதுல வந்து லேபரா இருக்காங்க. அந்த லேபர் வந்து கண்ணுல வந்து கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு, என்னால இது அடிக்கடி இது டாக்டர் காமிச்சு என்னால சரி பண்ணவே முடியல, இது சரியாகுமா இந்த ப்ராடக்ட்ல, நீங்க சொல்றீங்களே இது சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா இது வந்து சரி பண்ண முடியும், நீங்க வந்து இதை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை எடுத்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் அவர் எடுத்துட்டாங்க, எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மேம் எனக்கு இப்ப சூப்பராயிடுச்சு, எனக்கு இந்த கண்ணுல இப்ப வந்து வலி எதுவுமே கிடையாது, பர்ஃபெக்டா இருக்கிறேன், பார்வையும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு மேம். அவங்க குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இது இவ்வளவு கியூர் ஆயிடும்ன்றது எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஆனா இப்பதான் பார்த்திருக்கேன், கண் கூட பார்த்திருக்கிறேன். இதே இது எங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில எல்லாருமே எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க மேம். இப்ப ஃபேமிலியோட எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறேன், பதின் பத்தொன்பது இருபது வயசு தான். அவங்களுக்கு வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு. அதை வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து எந்த ஒரு என்ன சொல்றது எப்பவுமே பயப்படுவான், ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி சம்டைம் ஸ்போர்ட்ஸ்ல விளையாட முடியாது, ரொம்ப பிரச்சனையாவே இருக்கும். அவனால தனிப்பட்ட முறையில அவனால எதுவுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பயந்துட்டு இருப்பாங்க வீட்டுல எல்லாருமே. இது வந்ததுக்கு பிறகு பாருங்க, இப்ப அவன்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை, ஆக்டிவா இருக்கு, நல்லா இருக்கு. இப்ப போய் பார்க்கும்போது அவனுடைய ஹார்ட்ல எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே வந்து நார்மலா இருக்கு. இப்ப வந்து நீங்க இனிமேல்ட்டு பயப்பட தேவையில்ல, டேப்லெட் எடுக்க தேவையில்ல, நீங்க வீட்டுக்கு போங்கம்மான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.